அதே போன்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையான ஒரு கருத்தை நமக்கு சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஃபஇன்னல் யௌம அமலுன் ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாப். நீங்கள் வாழ்றீங்களா இல்லையா? இந்த காலகட்டம், இந்த காலகட்டம் தான் நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அமல் செய்யக்கூடியது, அமல் செய்யக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு அமல் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறது. வலா ஹிசாபுன், இந்த நேரத்தில் வலா ஹிசாப், இந்த நேரத்தில் உங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படாது, இந்த நேரத்தில் உங்களுக்கு விசாரணை விசாரிக்கப்படாது. வகதன் ஹிசாபுன் வலா அமல், நாளை உங்களுக்கு கேள்வி கணக்கு மட்டும்தான் கேட்கப்பட முடியும், அங்கு உங்களுக்கு அமல் செய்ய முடியாது என்பதாக சொல்லுகிறார்கள். அதாவது இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா இல்லையா, இந்த காலத்தில் மட்டும்தான் நம்மளால் அமல் செய்ய முடியும். இந்த காலத்தில் நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான கேள்வியும் கிடையாது, எந்த விதமான விசாரணையும் கிடையாது. ஆனால் நாளை நம்மால் அமல் செய்ய முடியாது, விசாரணை மட்டும்தான் கேட்கப்படும் என்பதாக அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க.